பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்ற வழக்குகளை விசாரிக்க 7 தனி சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. தந்தை பெரியாருக்கு களங்கம் கற்பிக்கும் வகையில் அடிப்படை இல்லாத அவதூறுகள் பரப்பப்படுவதற்கு பாமக தலைவர் அன்புமணி கடும் கண்டனம். 2024ஆம் ஆண்டில் 200 நாட்கள் மற்றும் அதற்கும் மேல் பணிபுரிந்த போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்க தமிழக அரசு ஆணை. புதிய ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை தமிழகத்தில் செயல்படுத்த அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும் என அமைச்சர் தங்கம் தென்னரசு விளக்கம். தமிழகம் முழுவதும் பள்ளி கல்லூரிகளில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழா. ஒன்று கூடி பொங்கல் வைத்து மாணவ மாணவிகள் உற்சாகம். பொங்கல் திருநாளையொட்டி எட்டயபுரம் சந்தையில் சுமார் 7 கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனை நடைபெற்றதால் விவசாயிகள், வணிகர்கள் மகிழ்ச்சி. விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அகழாய்வில் அலங்கரிக்கப்பட்ட சங்கு வளையலின் பாகம் மற்றும் பச்சை நிற கண்ணாடி மணி கண்டெடுப்பு. தஞ்சை மாவட்டம் கண்டியூரில் குடியிருப்பு பகுதியில் உலாவிய மலைப்பாம்பை தீயணைப்பு துறையினர் பிடித்ததால் பொதுமக்கள் நிம்மதி. தேனியில் போதைப்பொருள் நுண்ணறிவு பிரிவு காவல் நிலையத்திலிருந்து போதை எண்ணெய், கைபேசிகள் திருட்டு, ஒருவர் கைது. வாகையர் கோப்பை தொடருக்கான அணியை அறிவிக்க காலக்கெடு கோரி பன்னாட்டு மட்டைப்பந்து வாரியத்திடம் இந்தியா விண்ணப்பம்.